Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூனிட் எயிட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தோம். ஸோ யூனிட் எயிட்டில் ஃபர்ஸ்ட் லெசன் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் உள்ள தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். ஸோ இந்த லெசனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வீடியோவையும் பாருங்கள், ஏன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்லுவேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த பிடிஎஃப்ல இருக்காது. ஸோ அதனால எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்கிறத நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கும்போது அதிலே வந்து நான் சொல்கிற அந்த பாயிண்ட்ஸையும் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக தான் கொடுப்போம். ஸோ அதனால் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உலகின்லேயே பார்த்தீங்கன்னா மிக தொன்மையான நாகரிகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். ஸோ இதுதான் வந்து உலகின் மிக தொன்மையான நாகரிகமாகும். மெசபடோமியா நாகரிகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு நாகரிகமா வந்து இருந்திருக்கு. ஸோ ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ இதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த ஹரப்பா மொகஞ்சதாரோ இந்த ரெண்டு நகரமும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரமா வந்து இருந்திருக்கு. ஸோ இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் எதுனா ஹரப்பாவும் மொகஞ்சதாரோவும் தான். பூம்புகார், மதுரை, காஞ்சி ஆகியன தமிழகத்தின் மிக தொன்மையான நகரங்களாகும். ஸோ தமிழகத்தோட மிக தொன்மையான நகரங்கள் எதுனா பூம்புகார், மதுரை, காஞ்சி. இதுதான் தமிழகத்தோட மிக தொன்மையான நகரமா வந்து இருந்திருக்கு. ஸோ இதுல இந்த பூம்புகார் பார்த்தீங்கன்னா மிக பழமையான நகரங்கள்ல ஒன்றா வந்து இருந்திருக்கு. அதாவது இந்த பூம்புகார்ல தான் வந்து காப்பிய மாந்தர்களான கோவலன் கண்ணகி பத்தி நம்ம தெரிஞ்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த கோவலனும் கண்ணகியும் வந்து இந்த ஊர்ல தான் பூம்புகார்ல தான் வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ இந்த பூம்புகார் வந்து புகழ்பெற்று விளங்கிய துறைமுக நகரங்கள்ல ஒன்றுதான் வந்து இந்த பூம்புகார். ஸோ துறைமுக நகரங்கள்ல ஒன்றா வந்து இந்த பூம்புகார் வந்து விளங்கியிருக்கு. ஸோ இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து வங்காள விரிகுடா கடலின் கரையில வந்து அமைந்துள்ளது. ஸோ இந்த துறைமுகம் சொன்னோம் இல்லையா, புகழ்பெற்று விளங்கிய துறைமுக நகரமும் கூட அப்படின்னு வந்து பூம்புகாரை சொன்னோம். ஸோ அந்த பூம்புகார் வந்து துறைமுகம், இதோட துறைமுகம் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடலின் கரையில வந்து அமைந்துள்ளது. காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில், இப்ப இது வந்து தற்போது என்னவா இருக்குன்னா மயிலாடுதுறையா இருக்கு. ஸோ காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் பூம்புகார் துறைமுகம், மயிலாடுதுறையில வந்து இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து அமைந்துள்ளது.
ஸோ இந்த பூம்புகாருடைய வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகார், காவேரி பூம்பட்டினம். பூம்புகாரின் வேறு பெயர்கள் வந்து புகார், காவேரி பூம்பட்டினம். பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய நூல்கள்லாம் தான் வந்து இந்த பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ பூம்புகார் துறைமுகத்துல வந்து வணிகம் நடைபெற்றுச்சு இல்லையா? ஸோ அது வந்து பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய நூல்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சோழ அரசனுடைய துறைமுகம் எதுன்னு கேட்டாலும் பூம்புகார் தான். சோழ அரசனுடைய துறைமுகம் வந்து பூம்புகார் தான். சி சிலப்பதிகாரம் வந்து பூம்புகாருடைய சிறப்பினை பற்றி பேசுகிறது. ஸோ பூம்புகாருடைய சிறப்பினை பற்றி சிலப்பதிகாரம் நூலையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாநாய்க்கன். மாநாய்க்கன் அப்படிங்கிறது வந்து பெருங்கடல் வணிகம் என்று பொருள். இப்போ மாநாய்க்கன் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகியோட தந்தை தான் மாநாய்க்கன். தன் கண்ணகியோட தந்தை தான் வந்து மாநாய்க்கன். ஸோ இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடல் வணிகம். ஸோ மாசத்துவான் அப்படிங்கிறது பெரு வணிகம் என்று பொருள். மாசத்துவான்ங்கிறது பெரு வணிகம். ஸோ மாசத்துவான் அப்படிங்கிறது யாருன்னா கோவலனுடைய தந்தை. மாநாய்க்கன் வந்து கண்ணகியோட தந்தை, மாசத்துவான் வந்து கோவலனுடைய தந்தை. ஸோ மாநாய்க்கனோட பொருள் என்னன்னா பெருங்கடல் வணிகம், மாசத்துவானுடைய பொருள் என்னன்னா பெரு வணிகம். கிரேக்கம், ரோம் போன்ற வெளிநாட்டவர் வந்து பூம்புகார் துறைமுகத்திற்கு வந்து வணிகம் செய்ய வந்தனர். ஸோ கிரேக்கம், ரோம் போன்ற வெளிநாட்டவர்கள்லாம் வந்து நிறைய பேர் பூம்புகார் துறைமுகத்திற்கு வந்து வணிகம் செய்ய வந்தனர். ஸோ அந்த பூம்புகார் துறைமுகத்தோட சிறப்பினை வந்து நிறைய பேர் பார்த்து ஸோ அங்கேயே வந்து ஒரு சில வெளிநாட்டவர்கள் வந்து தங்கியிருப்பாங்க, தங்கி வணிகம் செய்வாங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இனத்தவர்களுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் அந்த மொழிகளை வந்து கற்று தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ வெளிநாட்டவர்கள் வந்து தமிழ் மொழியை வந்து கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம தமிழர்கள் வந்து வெளிநாட்டவர்களுடைய மொழியினையும் வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ எப்படி வணிகம் வந்து பரிமாற்றப்படுதோ அதே மாதிரி வந்து மொழிகளும் வந்து பரிமாற்றம் வந்து அடைஞ்சது. ஸோ பட்டினப்பாலை நூலில் பார்த்தீங்கன்னா பூம்புகார் நகரத்து வணிகர்கள் வந்து கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று அவர்கள் வந்து கருதினார்கள். ஸோ பூம்புகார் நகரத்து வணிகர்கள்லாம் வந்து கூடுதல் விலைக்கு வந்து பொருளை விற்கிறது த ஒரு தவறான செயல் அப்படின்னு வந்து அவங்க வந்து கருதுனதை பட்டினப்பாலை நூலில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ பட்டினப்பாலை நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். ஸோ இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பொது ஆண்டுக்கு முன் ஸோ உருத்திர கண்ணனார் பார்த்தீங்கன்னா கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் ஆவார். அதாவது பொதுவான ஆண்டுக்கு முன்னாடி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக ஆவார்.
ஸோ இதுல இருந்தே வந்து நம்ம இந்த புகாருடைய இந்த புகார் நகரனுடைய தொன்மை வந்து எந்த அளவுக்கு வந்து பழமையா இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூம்புகார் துறைமுகத்துல இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் வழியா வந்து குதிரைகளை வந்து இறக்குமதி செஞ்சாங்க. தரை வழியா வந்து கருமிளகு வந்து இறக்குமதி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வடமலையில இருந்து தங்கம். ஸோ இந்த தங்கத்தை வந்து இறக்குமதி செஞ்சாங்க. இந்த தங்கத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல் நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. ஸோ பூம்புகார்ல வந்து வடமலையிலேருந்து தங்கம் வந்து இறக்குமதி செஞ்சு அதை மெருகூட்டப்பட்டு மீண்டும் வந்து அயல் நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியிலேருந்து முத்து, கிழக்கு பகுதியிலேருந்து பவளம், ஈழத்திலேருந்து உணவுப் பொருட்கள்லாம் வந்து பூம்புகார் துறைமுகத்துக்கு வந்து இறக்குமதி செய்யப்பட்டுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் வரை சிறப்புற்று திகழ்ந்த இந்த புகார் நகரம் வந்து கடல் கோள்கள் அல்லது கடல் சீற்றங்களால் அழிந்து போயிருக்கலாம் அப்படின்னு வந்து கூறப்படுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து மதுரையை பத்தி பார்க்கலாம். மதுரையில வந்து பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள். ஸோ இவங்க தான் வந்து பண்டைய காலத்துல வந்து மதுரையை வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஸோ இந்தியாவுல உள்ள மிக பழமையான நகரங்கள்ல இந்த மதுரையும் ஒண்ணு அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த நகரம் பார்த்தீங்கன்னா சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு வந்து பெயர் பெற்றுள்ளது. ஸோ எந்த நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை நகரம் தான். இது பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் வந்து பண்டைய காலத்துல மதுரையை வந்து ஆட்சி செஞ்சாங்க. இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்கள்ல மதுரையும் ஒண்ணு. இது வந்து சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு பெயர் பெற்றுள்ளது. பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல வந்து மதுரையை ஆட்சி செஞ்சாங்க. ஸோ பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் சங்க காலத்துல மதுரையை வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஸோ நாற்பத்தி ஒன்பது தமிழ் பணி செய்த புலவர்கள் வந்து கடைசங்க காலத்தில் வந்து வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கிழக்கு கடற்கரையில அமைந்திருந்த தொண்டி இருக்கு இல்லையா, ஸோ தொண்டியிலிருந்து மதுரைக்கு வந்து அகில் சந்தனம் போன்ற நறுமண பொருட்கள் வந்து கொண்டு வரப்பட்டன. ஸோ எங்கிருந்து அகில் சந்தனம் போன்ற நறுமண பொருட்கள் கொண்டு வரப்பட்டதுன்னா கிழக்கு கடற்கரையிலிருந்து தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில் சந்தனம் போன்ற நறுமண பொருட்கள் வந்து கொண்டு வரப்பட்டது. ஸோ கொற்கைக்கு அருகில் உள்ள உவரி என்னும் இடத்திலிருந்து இஸ்ரேல் அரசர் வந்து காலமூன் முத்துக்களை வந்து இறக்குமதி செய்தார். ஸோ கொற்கைக்கு அருகில் உள்ள உவரி இருக்கு இல்லையா, ஸோ உவரி அப்படிங்கிற இடத்துல இருந்து இஸ்ரேல் நாட்டோட அரசர் காலமூன் வந்து முத்துக்களை வந்து இறக்குமதி செஞ்சாரு. மதுரைக்கு வந்து முத்துக்களை வந்து ஆஹ் இறக்குமதி வந்து செஞ்சாரு. யாருன்னா இஸ்ரேல் அரசர் காலமூன். ஸோ மதுரையில வந்து ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் வந்து இருந்ததா வந்து குறிப்பிடப்படுது.
ஸோ நாலங்காடி அல்லங்காடி அப்படிங்கிற இரு வகை அங்காடியும் வந்து மதுரையில வந்து செயல்பட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ நாலங்காடி அப்படிங்கிறது வந்து பகல் பொழுதுல வந்து செயல்படக்கூடிய அங்காடி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லங்காடிங்கிறது வந்து இரவு நேரத்துல, அதாவது சந்தையை தான் அப்படி சொல்லுவாங்க, இரவு நேரத்துல வந்து செயல்படக்கூடிய அங்காடி வந்து அல்லங்காடி. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரவு பகலா வந்து மதுரையில வந்து இந்த சந்தைகள்லாம் வந்து இயங்கியிருக்கு. ஸோ பெண்கள் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாம அந்த காலத்துல வந்து இந்த சந்தையில எல்லாம் வந்து பொருட்களை வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. கிரேக்க வரலாற்றாசிரியர் மெகஸ்தனிஸ் வந்து அந்த மெகஸ்தனிஸ் குறிப்புகள்ல மதுரையை பற்றிய தகவல்கள் வந்து இடம்பெற்றிருந்தது. கிரேக்க வரலாற்றாசிரியர் மெகஸ்தனிஸ் இவருடைய குறிப்புகள்லையும் வந்து மதுரையை பற்றின தகவல்கள் வந்து இடம்பெற்றிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாம மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தர் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய அமைச்சரான சாணக்கியர் மதுரை பற்றி தன்னு தன்னுடைய அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலை வந்து குறிப்பிட்டுள்ளாரு. யாருன்னா சாணக்கியர். அவர் வந்து தன்னுடைய அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலை குறிப்பிட்டுள்ளாரு மதுரையை பற்றி. ஸோ மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழிகள் வந்து யானைகள் கூட செல்லும் அளவுக்கு வந்து அகலமான சுரங்க பாதைகளை வந்து கொண்டிருந்தது. ஸோ நெக்ஸ்ட் இதோட பார்த்தீங்கன்னா மதுரை இந்த டாபிக் வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து காஞ்சி பத்தி பார்க்கலாம். காஞ்சி அப்படிங்கிறது தொண்டை தொண்டை நாட்டோட மிக பழமையான நகரமா வந்து காஞ்சி வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரம் வந்து ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு கூட அழைப்பாங்க. காஞ்சி வந்து கோயில்களின் நகரம் என்றும் அழைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தொண்டை நாட்டோட மிக பழமையான ந நகரம் வந்து காஞ்சி தான். காஞ்சிபுரம் வந்து கோயில்களின் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. காஞ்சிபுரம் வந்து ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஸோ கல்வி நகரம், கோயில்களின் நகரம், ஏரிகளின் மாவட்டம் என்று காஞ்சி வந்து அழைக்கப்படுது. ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்புக்காக இந்த காஞ்சியில இருந்த கடிகைக்கு வந்து வந்தாரு. யாருன்னா யுவான் சுவாங். இவர் வந்து கூடுதல் படிப்பு படிக்கிறதுக்காக காஞ்சியில இருந்த கடிகைக்கு வந்து வந்தார். ஸோ நகரங்கள்ல சிறந்தது காஞ்சி அப்படின்னு யாரு குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர் வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி கல்வியில் கரையில்லாதது காஞ்சி அப்படின்னு சொன்னது யாருன்னா திருநாவுக்கரசர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு காளிதாசர் சொல்லியிருப்பாரு. கல்வியில் கரையில்லாதது காஞ்சி அப்படின்னு திருநாவுக்கரசர் வந்து கூறியிருப்பாரு. புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களில் காஞ்சிபுரமும் ஒன்று என்று யுவான் சுவாங் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ ஏழு இந்திய புனித தலங்கள்ல காஞ்சிபுரமும் ஒன்று அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா யுவான் சுவாங் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன். ஸோ இவங்க வந்து கைலாசநாதர் கோவிலை கட்டிய பிற்கால பல்லவ மன்னர்கள் வந்து ஆவாங்க. காஞ்சியில் பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை வந்து இந்த காஞ்சிபுரத்துலதான் வந்து கழித்திருப்பாங்க. ஸோ மணிமேகலை வந்து தன்னுடைய இறுதி காலத்தை காஞ்சிபுரத்துலதான் வந்து கழித்திருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம வேற யாரெல்லாம் இந்த காஞ்சிபுரத்துல வந்து பிறந்து வளர்ந்தார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள்லாம் வந்து இந்த காஞ்சியில தான் வந்து பிறந்து வளர்ந்தவங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து துறைமுகம் நகரம் அப்படின்னு எதை சொல்லுவோம்னா புகார் நகரத்தை சொல்லுவோம். வணிக நகரம் மதுரை, கல்வி நகரம் காஞ்சி. ஸோ அதுக்கப்புறம் சோழ நாடுங்கிறது வந்து சோறு உடைத்தது, பாண்டிய நாடு வந்து முத்துடைத்தது, சேர நாடு வந்து வேழம் உடைத்தது, தொண்டை நாடு அப்படிங்கிறது சான்றோர் உடைத்தது. கல்லணை மற்றும் காஞ்சிபுரம் ஏரிகள் தமிழர்களின் நீர் மேலாண்மை பற்றி விளக்குகிறது. ஸோ கல்லணை மற்றும் காஞ்சிபுரம் ஏரிகள் வந்து தமிழர்களுடைய நீர் மேலாண்மையை பற்றி விளக்குகிறது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் இவ்வளோதாங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். ஸோ இதை மட்டும் நோட்ஸ் எடுத்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ ப்ளஸ் நான் எக்ஸ்ட்ரா சொன்ன பாயிண்ட்ஸையும் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோஸ் அதாவது ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருந்துச்சு, ஸோ என்னுடைய நோட்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you to all.